அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். இப்போ இந்த வீடியோ நாம் நம்ம குழந்தைகளை தமிழில் பேசுவதற்கு உறுதுணையாக நம்மளோட பங்கு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காகத்தான் இந்த வீடியோவே நான் போடுறேன். நாம் பேசும்போது தான் நமக்கு தெரியுது, ஆங்கில வார்த்தை கலக்காமல் பேசுகிறது நமக்கே எவ்வளவு கடினமாக இருக்கிறது என்று. சரி, கொஞ்சம் கொலோக்கியலாகவே பேசுவோம். அம்மாவா, அப்பா, ஆசிரியர் இவங்க தான் நமக்கு கண்கண்ட தெய்வம். அவங்களால தான் நம்ம வாழ்க்கை முழுமை பெறுகிறது. அவங்க தான் நம்ம வாழ்க்கையவே என்ன சொல்கிற ஷேப், பார்த்தீங்களா இங்கிலீஷ் வார்த்தை வருது, உருவாக்குறாங்க. சரி, இப்போ இந்த வீடியோ மூலமாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, உங்கள் குழந்தைகளை ஒரு ஐந்து வாக்கியங்கள் தமிழில் பேசி ஆடியோ அனுப்பிவிடுங்க. நான் வந்து அதை தொகுத்து ஒரு தனி வீடியோவாக போட தயாராக இருக்கேன். வாட்ஸ்அப்பில் அனுப்புனா போதும். இப்போ முதல் டாபிக் நம்ம சொன்ன மாதிரி அம்மா, அப்பா, ஆசிரியர் இவங்க தானே நமக்கு தெய்வம். அதனால் அம்மா பற்றி, ஆனால் அம்மா பேரெல்லாம் சொல்ல வேண்டாம். என்னோட அம்மா, இதுதான் தலைப்பு. ஒரு ஐந்தே ஐந்து வாக்கியங்கள் உங்கள் குழந்தைய பேச வச்சு ஆடியோ அனுப்புங்க. சரி, இப்போ இது ஒரு பாட்டு, சின்ன பாட்டு, நாலு வரி. அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகில் தெய்வம். சரி, ஓகே. முதல் தலைப்பு அம்மாவை பற்றியது. அதுக்கு அடுத்தது அடுத்த வாரம் ஆத்தி சூடி சொல்கிறது வச்சுக்கிடுவோம். இந்த வாரம் முழுமைக்கும் உங்கள் குழந்தைகளை குழந்தைகள் வந்து சொல்லணும். ஐந்து வாக்கியங்கள். அம்மா, அப்பா, ஆசான், இவங்க மூணு பேரை கூட எடுத்துக்கோங்களேன். ஒரு தலைப்பு மட்டும்தான் அது கொஞ்சம்தான் வரும். அப்போ ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பேசலாம். ஒரு குழந்த வந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பேசி அனுப்புனீங்கன்னா நான் கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் கொடுத்து அதை ஷார்ட்ஸ் வீடியோவில் போட முடியும். இப் நைன் டபுள் ஃபோர் பார்த்தீங்களா இங்கிலீஷ் வருது. ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஆறு இரண்டு நான்கு ஆறு இரண்டு ஒன்பது, இதுதான் என்னோடய நம்பர். டிஸ்கிரிப்ஷன்.